ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. அருந்தவம் செய்த ஞானிகள் திருவடியை பற்றினால் அன்றி ஒருவனுக்கு இந்த ஆற்றல் வராது. வீரம் வெல்லுகின்ற வீரம் எதையும் வெல்லலாம், ஆனால் சாவை வெல்லணுமே. என்னத்தை கெட்டனை யமவாதைக்கு நான் வல்லு அகத்தியர். நீ என்னடா படிச்சு என்னடா செய்ய போற? சாவு ஒருமடா, அது வெல்ல உன்னால் முடியுமா? புலனைந்தும் வென்றாந்தன் வீரமே. புலன் பொறிபுலனை வெல்ல வேண்டும். பொறிபுலனை வெல்லுவதற்கு காரணம் வேண்டும். இதற்காகத்தான் பொறிபுலனை வெல்ல வேண்டும். எதற்காக வெல்ல வேண்டும்? வாசி வசப்பட்ட பின் உலகமக்கோடு இருக்க வேண்டும், உலகமோடு சார்ந்திருப்பான். ஆனால் சிந்தனை மட்டும் உயர்ந்து நிற்கும். அப்போ அதுதான் பொறிபுலனை. அது வீரம், வீர உணர்ச்சின்னு சொல்லுவோம். சமுதாயத்தை இருப்பான், பொருளாதாரத்தை இருப்பான், பொருளாதாரத்தை அரசு அரசியல் செய்வான், வியாபாரம் செய்வான், குடும்பம் நடத்துவான். ஆனால் தன்னுடைய நிலை மட்டும் நிலை உயர்ந்திருப்பான். ஆக இதெல்லாம் புலனைந்து வென்றாந்தன் வீரமே வீரம். என்றானும் சாகாத கல்வியை கல்வியினர் சொன்னதை யார் தெரியுமா? ஔவையார், முதுபெரும் ஞானி, அருந்தவம் செய்தவர் ஔவையார். ஏன் இதை ஔவையார் இந்த இதெல்லாம் சொல்ல வேண்டும் என்றால், பிற்கால சந்ததிகளுக்கு சாகாத வாய்ப்பு இருக்குது ஐயா. மரணமில்லா பெருவாழ்வு இருந்தாலும் உங்கள் புத்தி என்ன ஏதோ காரணமோ தெரியல, ஒரு பத்து நிமிஷம் தியானம் செய்வீங்க, உடனே பெரும் வல்லமை வேண்டும், அது வேண்டும், இது வேண்டும் நினைப்போம். அவன் பார்ப்பான், ஏ நீ கிட்டத்தட்ட பல ஆண்டுகள் பாடுபட வேண்டும், பல ஆண்டுகள் பாடுபட வேண்டும், பல ஆண்டுகள் பாடுபட்டு பெற வேண்டியதை அவர் ரெண்டு வருஷம், மூன்று வருஷம், நாலு வருஷம், அஞ்சு வருஷம், ஆறு வருஷம் பூஜை செய்து உடனே பெற நினைக்கின்றான், அவசரப்படுகின்றான். ஆக அந்த அவசரப்படாமல் இருக்க வேண்டும். அதுக்கு கேட்க வேண்டும், நான் விரைவாக கடவுளை அடைய விரும்புகிறேன், அது போன்ற பணங்கள் பலகீனங்கள் எனக்கு இருக்கக்கூடாது, அப்படி ஆசானை கேட்க வேண்டும். ஆக தொடர்ந்து ஆசானை பூஜை செய்து வந்தால்தான் இந்த வாய்ப்பு கிடைக்கும். வாசி வசப்படும், மூச்சு காற்று லயமாகாமல் மரணத்தை வெல்ல முடியாது.